பாஸ்போர்ட் என்பது மனிதர்களுக்கானதுதான் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளில் இப்போது பருந்துகளுக்கே பாஸ்போர்ட் வழங்கப்படுகிறது. ஆச்சரியமாயிருக்கா? இது யார் கொடுக்கறாங்க, எதுக்காக? வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். பருந்து பாஸ்போர்ட் என்பது ஒரு தனிப்பட்ட பருந்துக்கான அடையாள ஆவணம். இதில் அந்த பறவையின் இனம், வயது, உடலமைப்பு சான்றுகள் மற்றும் உரிமையாளரின் விவரங்கள் பதிவு செய்யப்படுகிறது. 2002இல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் முதல் முறையாக இந்த பாஸ்போர்ட் திட்டம் ஆரம்பமானது. இப்போது வரை 8000க்கும் மேற்பட்ட பாஸ்போர்ட்கள் பருந்துகளுக்காக வழங்கப்பட்டுள்ளன. இந்த பாஸ்போர்ட் ஆனது ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டுக்கு பருந்துகள் பயணிக்க சட்டப்பூர்வ அனுமதியை வழங்குகிறது. QATAR, Saudi Arabia, Kuwait, Bahrain, Oman போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் இந்த பாஸ்போர்ட்டை அங்கீகரிக்கின்றன. 2003ஆம் ஆண்டு QATAR முதன் முதலில் UAE வெளியிட்ட பருந்து பாஸ்போர்ட்டை ஏற்றது. UAEயில் இந்த பாஸ்போர்ட் 3 வருடம் வரை செல்லுபடியாகும். பாஸ்போர்ட் கட்டணமாக 200 திர்ஹாம் அறவிடப்படுகின்றது. ஃபால்கன் என்று அழைக்கப்படும் பருந்து ஏன் மத்திய கிழக்கு நாடுகளில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது தெரியுமா? ஃபால்கன்ட்ரி என அழைக்கப்படும் பருந்து வேட்டை 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு வேட்டை கலையாக மத்திய கிழக்கில் இருந்து வந்தது. பருந்துகள் மிகவும் விலையுயர்ந்தவை. சில பருந்துகள் மில்லியன் டாலர் மதிப்பில் விற்கப்படுகின்றன. பருந்துடன் பயணம் செய்வது, அதை தனியார் ஜெட் மூலம் எடுத்துச் செல்வது போன்றவை பணக்காரர்கள் மற்றும் அரச குடும்பத்தினரால் மேற்கொள்ளப்படுகிறது. பருந்துகள் இப்போது பாதுகாக்கப்பட்டு வரும் இனங்கள் என்பதால் அவற்றின் இன வளர்ச்சி, மருத்துவ பராமரிப்பு, பயிற்சி ஆகியவை அரசாங்கங்கள் மூலம் மேம்படுத்தப்படுகின்றன. UAE மற்றும் QATAR போன்ற நாடுகளில் பருந்துகளுக்கு தனி மருத்துவமனைகள் மற்றும் பாஸ்போர்ட் தரும் முறைமைகள் உள்ளன. பருந்து வேட்டை போட்டிகள், பருந்து பறப்பு போட்டிகள், பருந்து கண்காட்சி விழாக்கள் போன்றவை வருடந்தோறும் நடத்தப்படுகின்றன. இது அரபு இளவரசர்கள், அரச குடும்பங்கள் மற்றும் பொதுமக்களால் ஆவலுடன் பங்கேற்கப்படும் பெரிய கலாச்சார நிகழ்வுகள் ஆகும். இவை போன்ற தகவல்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.